மகர ராசி ஜோதிடம் வாரியாக ஐப்பசி மாதம் பலன் இப்படி இருக்க வாய்ப்பு உள்ளது. நல்ல பலன்கள். இதுவரை தடைகள், சவால்கள் இருந்தால் இம்மாதம் அவைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். முயற்சி செய்பவர்கள் முன்னேற்றம் காண வாய்ப்பு உண்டு. பண வரவு உயர்ந்து வருமானம் பல வழிகளில் வரும் வாய்ப்பு உள்ளது. தொழில் அல்லது வியாபாரம் செய்யும் போது புதிய வாய்ப்புகள் உருவாகும் அல்லது பழைய திட்டங்கள் நிறைவேற வாய்ப்பு உண்டு. வீடு வாங்குதல், சொத்து சேர்த்தல் போன்ற நல்ல யோசனைகள் நடைபெற வாய்ப்பு குறைவானது அல்ல. குடும்ப உறவுகள் ஓரளவுக்கு அமைதியாக இருக்கும். வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடும். கவனிக்க வேண்டியவை: செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. வருமானம் உயர்ந்தாலும் அதற்கேற்ப பழைய கடன்கள், அவசியமான செலவுகள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம் வகையில் கடினமான நிலைமைகள் ஏற்படலாம். சிறிய சோர்வு, அலைச்சல் ஆகியவற்றுக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் உறவினர்களில் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது உறவுகள் சோர்வு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடு அல்லது பெரிய திட்டத்தில் குபர்டினோ செய்ய முன்வரும் போது சிறிது யோசித்துப் பார்த்த பிறகு முன்னால் செல்லுவது நல்லது என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். சிறப்பு பரிகாரம் யோசனை. பணம் தொடர்பாக முதலீடு செய்யும் போது திட்டமிடல் செய்து செயல்படுவது நல்லது. எந்த ஒரு பேச்சு, ஒப்பந்தம், உறவுகள் தொடர்பான தீர்மானம் எடுக்கும்போது நிதானமாக இருக்கவும், அவ்வப்போது பேசும் முறையில் திறமையாக நடக்கவும் உபயோகமாக இருக்கும். உடல், மனநலம் நிலைமையில் கவனம் செலுத்துங்கள். ஏதாவது புதிய மருத்துவ சோதனை, ஓய்வு, தியானம் போன்றவை உதவும். குடும்ப உறவுகள் அல்லது வீட்டில் உள்ள மாற்றங்கள் இருந்தால் அதற்கான நேரம் பிரித்துப் போவேண்டும். உறவுகளை வலுவாக வைத்துக் கொள்ள முக்கியம். மொத்தம் மகர ராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாதத்தை முன்னேற்றம் காணும் சாதகமான மாதமாக வைத்திருக்கலாம். சிறிது முன்னேற்பாடுகள் மற்றும் சுறுசுறுப்பான அணுகுமுறையுடன் இருந்தால் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் விரும்பினால் உங்களுடைய லக்னம், உதாரணத்திற்கு மகர நட்சத்திரம், மகரம் பிறந்த மாதம் போன்ற அடிப்படையில் இன்னும் தனிப்பட்ட ராசி பலன் பார்க்க உதவலாம். அதில் விரும்புகிறீர்களா?